Hi, good morning friends. உங்களுடன் நூருல்லா. இன்றைக்கி காலையிலங்க ஒரு நோன்பினுடைய நாள். 15வது நோன்பு இல்லைங்களா? ஆல்மோஸ்ட் பாதி நோன்பு ஆயிடுச்சு. சனிக்கிழமை ஒரு பர்துபாய் வரைக்கும் போய் அங்கே இந்த டெக்ஸ்ட் புக், ஸ்கூலுக்குள்ள டெக்ஸ்ட் புக் கடை அல் முன்னா புக் ஷாப்னு ஒன்று இருக்குது. அதுக்கு போகலாம். இன்டர்நேஷ்னல் சிட்டிலேருந்து கிளம்பி அந்த பர்துபாய்க்கு போகிற வழியில் உள்ள காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரம்மியமான காலை பொழுது. இன்னும் சம்மர் ஆரம்பிக்கலை. சம்மர் இனிமேல் சம்மர் தான் கோயிங் ஃபார்வேர்டு. ஆனால் சம்மர் ப்ராப்பராக இன்னும் ஆரம்பிக்கல. இன்னும் லைட்டான அந்த சில்னஸ், கோல்ட்னஸ், விண்டி வெதர் நல்லா தான் இருக்குது. காற்றுடன் கூடிய நல்ல இந்த நோன்பு ஃபுல்லாக அப்படியே இந்த பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக நோன்பு நோக்கிறதுக்கு கண்டியூசிவாக இதமாக நல்லபடியாக முடியணும். இந்த வெதர் ரொம்ப ஹார்ஷாக மாறாமல். இந்த ரோட்டில் காலை நேரத்துலேயே சனிக்கிழமை வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இந்த ரோட்டில் போயிட்டுருக்கிற வாகனங்களில் பாதி பேருக்கு மேலே வேலை அவங்களுக்கு நிமித்தமாக போயிட்டுருப்பாங்க. மீதி பாதி பேர் வந்து வீக்கெண்டில் இருந்துட்டு அவங்களுடைய சொந்த வேலை, பர்சனல் திங்ஸ், எங்கேயாச்சும் வெளியில் போகிறது அந்த மாதிரி வந்து போயிட்டுருப்பாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்டர்நேஷ்னல் சிட்டிலேருந்து மனாமா ரோடை வழியாக வந்து ஷேக் முகமது பின் ஜாயித் ரோடை பிடிச்சாச்சு. அங்கேருந்து எக்ஸிட் நம்பர் 55 மிர்திஃப் சிட்டி சென்டர் பக்கத்தில் ஒரு எக்ஸிட் எடுக்கணும். தேரா, துபாய், பர் துபாய்லாம் போகிறதுக்கு அந்த ரூட்டு. அது சின்ன ஒரு கன்ஃபியூஷனில் அந்த கட்டத்தில் அதை விட்டுட்டேன். நேராக போய் யூட்டர்ன் எடுத்துகிட்டு வந்து திருப்பியும் அந்த எக்ஸிட் நம்பர் 55ல் ஜாயின் பண்ணி பர்துபாய்க்கு அப்படியே போயிட்டுருக்கேங்க. அந்த வேலை பாருங்கள். சனிக்கிழமை பேருக்கு தான் வந்து லீவுன்னு பேர். ஆனால் நிறைய பிஸியாக தான் இருக்குது ரோடு, வாகனங்கள் நிறையா இருக்குது. பரவாயில்லைங்க. அப்படியே முடிச்சுட்டு சரி நானும் காலையில் கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சு 9:30 10 மணிக்கு தான் அப்படியே கிளம்பி இந்த புத்தக கடைக்கு போயிட்டு வந்துடலாம். நேற்று நைட்டு கிளம்ப முயற்சி பண்ணது என்னாச்சுன்னா 10 மணியோடு அவங்க மூடிடுறாங்க போல இருக்குது. அதனால் காலையில் 9 to 1ன்னாங்க. சரி, இந்த புத்தக கடை இந்த மாதிரி டெக்ஸ்ட் புக்ஸு, புத்தகங்கள், இதர புத்தகங்கள்லாம் வச்சுருக்கிற சூப்பரான புத்தக கடைங்க. அதை நான் காமிக்கிறேன். அந்த தெருவு பர்துபாயினுடைய அழகான தெருக்கள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பாருங்கள், தைரா துபாய் பர்துபாயினுடைய ரோடு தான் பிடிச்சாச்சு. எங்கள் ஷேக் முகமது பின் ஜாயித் ரோட்லேருந்து அந்த எக்ஸிட் நம்பர் 55 எடுத்து போக போக பசுமையாக இருக்குங்க. வலது பக்கம் அழகாக பசுமையாக இருக்குது. வாகனங்கள், டாக்ஸிஸு, நிறைய பிரத்யேக வாகனங்கள், ரொம்ப கலகலப்பாக க்ரௌடட், ரொம்ப க்ரௌடட்னு சொல்ல முடியாது, ஆனால் ரொம்ப பிஸியாக தான் இருக்குது. ஓகேங்களா? டிராஃபிக்னு ஒன்று பெருசாக இல்லை, ஆனால் பரவாயில்ல. ஓகே, இந்த வாகனங்களுடைய நெரிசல் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. வலது பக்கம் அழகான பூக்களுங்க. ரோஸ் கலரில், பிங்க் கலரில், பர்பிள் கலரில், பல வண்ணங்களில் அழகான பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக சூப்பராக இருக்குங்க. தைரா துபாய் அந்த பனியா ஸ்ட்ரீட் நேராக போனால் பனியா ஸ்ட்ரீட் அங்கே. ஆனால் அந்த டைராவினுடைய டிவியேஷன் எடுக்காமல் இங்கே பர்துபாய் ஒரு வலது பக்கம் உள்ளார எடுத்து அந்த நான் போக வேண்டிய பகுதிக்கு நான் போகணும். அந்த அல் ஃபஹீதி ஃபோர்ட், அல் ஃபஹீதி ஃபோர்ட்னு சொல்லுவாங்க, டூரிஸ்ட் ஸ்பாட். இந்த க்ரீக் பக்கத்தில், க்ரீக்கு வந்து தேராவையும் பர்துபாயும் பிரிக்கும். அதில் வந்து பர்துபாய் சைடில் உள்ளதான் அந்த ஃபஹீதி போர்ட். அங்கேருந்து ஏப்ராவில் படகுல ஒரு 2 திரகம் கொடுத்து இந்த மாதிரி ஆர்டிஏ போட்டை பிடிச்சும் போகலாம், இல்லை பஸ்ஸை பிடிச்சும் போகலாம். டாக்ஸி பல இது இருக்குது, வசதிகள் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன். உள்ளார போக போக பார்க்குறதுக்கு ரம்மியமாக அழகாக துபாயினுடைய ரோட்ஸ் வந்து பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குங்க. இங்கே ரொம்ப அழகான ஒரு சிக்னல் சிஸ்டம், ஓகேங்களா. எங்கே பார்த்தாலுமே அந்த கட்டுக்கோப்பாக டிராஃபிக் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்குது. இது 2 வே ரோடு. இடது பக்கத்தில் நீங்கள் மஞ்சள் கலரில் கோட்டை பார்க்குறீங்க. மஞ்சள் கலரில் கோடுனா 2 வே ரோடுங்க. இந்த சைடு நம்ம போகவே கூடாது, ஏன்னா ஆப்போசிட் சைட்லேருந்து வாகனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. துபாயில் ஒரு இந்த மாதிரி இடங்கள்ல 2 வே ரோட்ஸ் நிறையா இருக்குங்க. ஆக்சுவலாக பெரும்பாலும் வந்து 1 வே ரோடு தான், போகிறதுக்கு ஒரு சாரி வர்றதுக்கு ஒரு ரோடு தான் இருக்கும். ஒரு சில துபாயினுடைய அந்த கன்ஜஸ்டடான நிறைய ரோட்ஸில் நிறைய மேனேஜ் பண்ணி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கு மேனேஜ் பண்ணதுனால இப்படியும் ஒரு சில இடங்கள் இருக்குது. உள்ளார வந்தாச்சுங்க. அந்த பர்துபாயினுடைய அந்த ரவுண்டு போட்டை எடுத்து இந்த உள்ளார வந்து இது அல் முன்னா புக் ஷாப், இந்த வேனை தாண்டி தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வேன் அந்த வலது பக்கம் தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அங்கே பார்க்கிங்காக பயங்கரமான ஒரு அலைச்சல். நானும் தேடி தேடி பார்க்குறேன், பார்க்கிங் சுத்தமாக கிடைக்கலங்க. துபாய் பார்க்கிங் தலைவலிகள். இங்கே பள்ளிவாசல் ஒன்று இருக்கும் அழகாக பேக் சைடில். சரி அங்கே ஏதாவது பார்க்கிங் கிடைக்குதான்னு போகலான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ரிசர்வ்டு பார்க்கிங் மட்டும் ஒன்றே ஒன்று வச்சுருந்தாங்க, அது நம்ம போட முடியாது. கொஞ்ச நேரம் நிற்கலாமான்னு பார்த்தா நின்னாலும் பிரயோஜனம் இல்லை, அங்கே தேவையில்லாமல் டிராஃபிக் தான் கூடும். அதனால் சரி சொல்லி இங்கே கடைகள், சின்ன சின்ன கடைகள், அவுட்லெட்ஸு, கேஃபிட்டீரியாஸு, டெய்லர் ஷாப்பு, பல விதமான கடைகள் இங்கே வந்து இருக்குங்க. ஆக்சுவலாக பர்துபாயில் இந்த ஃபஹீதி இந்த ஃபோர்ட்டுக்கும் பக்கத்தில் நான் சொல்கிறது ஆக்சுவலாக. இந்த பாருங்கள், ஆப்போசிட்லலாம் அந்த கோட்டை மாதிரி தெரியுது பாருங்கள். பர்துபாயினுடைய அழகான தோற்றங்கள், அந்த ரவுண்டு போட்டில் வசமையான அந்த டெக்கரேட்டிவ் எலிமெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் பாருங்கள், பில்டிங்ஸு ஓல்டு டைப் பில்டிங்ஸ் தான் இருக்குது இந்த சைடு. நீங்கள் தைரா துபாய் பர்துபாயெலாம் வந்துட்டிங்கன்னா ஓல்டு டைப் பில்டிங்ஸ் தாங்க நிறையா இருக்கும், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி. சரியா? சரின்னு சொல்லிட்டு பார்க்கிங் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பெரிய ரவுண்டு, 2 ரவுண்டு போயிட்டு வந்தாங்க. 2 ரவுண்டுக்கும் பிரயோஜனமே இல்லை, பார்க்கிங் கிடைக்கவே இல்லை. சரின்னு சொல்லிவிட்டு 2-3 தடவை முயற்சி பண்ணி பார்த்து கிடைக்காததுனால வேறு ஒரு வழியில் அந்த புத்தகத்தை நான் அரேஞ்ச் பண்ணி அதை வாங்கிட்டு அந்த இடத்துலேருந்து நேராக கிளம்பி இன்னொரு வேலை நிமித்தமாக துபாய் சிலிக்கன் ஓயாசிஸ்க்கு போக வேண்டிய ஒரு காரணம் இது இருந்தது. ஆக்சுவலாக தேவை இருந்தது. இங்கேருந்து சிலிக்கன் ஓயாசிஸ் போகணுன்னா அது ஒரு 25 கிலோமீட்டருங்க, ஒரு 20-25 நிமிஷம் போகணும். துபாய் சிலிக்கன் ஓயாசிஸ் போன பல வீடியோக்களில் நான் போட்டிருக்கேன். ரொம்ப அற்புதமான துபாயில் பெங்களூர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நான் போட்டிருக்கேன், பாருங்கள் பார்க்கலன்னா. நல்ல அற்புதமான பூக்கள் பூத்து குலுங்கும் அழகான ஒரு அமைப்பை உடைய ஒரு கட்டுக்கோப்பான ஸ்ட்ரக்சர்டான ஒரு இடம் தான் டிஎஸ்ஓன்னு சொல்லுவாங்க, துபாய் சிலிக்கன் ஓயாசிஸ். இந்த அழகான பர்துபாயிலிருந்து அங்கே துபாய் சிலிக்கன் ஓயாசிஸ் அந்த டென்டல் கிளினிக்கு போனோம். சரி, அங்கே அந்த பில்டிங்கில் ஒரு வேலை இருந்தது, இந்த டென்டல் கிளினிக் பில்டிங்கில். ப்ளஸ் கிளினிக்கை முடிச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு பர்துபாயை விட்டு கிளம்பி நேராக வண்டியை செலுத்தி ஆகிறது. ஆக்சுவலாக இங்கே வந்து பெரும்பாலும் டிராஃபிக் இப்போ இல்லை, அங்கே உள்பக்கம் ரொம்ப நிம்மதி. அங்கங்கே சிக்னல் மட்டும்தான் இருந்தது ஆக்சுவலாக. மற்றபடி இது பகல் நேரம்ங்கிறதுனால ஒரு 11, 11:30 மணி ஆகிட்டதுனால மக்கள் வந்து இந்த பர்துபாயினுடைய அந்த மெட்ரோ அந்த சைட்லேருந்து வர்ற சப்வேலேருந்துலாம் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க ஆக்சுவலாக மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து. ஆனால் ரோடு வந்து பெரும்பாலும் பெருசாக ஒரு டிராஃபிக் கன்ஜெஷன் எதுவுமே கிடையாது. க்ரௌடு இல்லை, வெஹிக்கிள்ஸ் க்ரௌடு எதுவும் இல்லை. இதுவே விலை நல்லா இருந்ததுன்னா பம்பர் டு பம்பர் டிராஃபிக் இருக்குங்க. இந்த பக்கம் உள்ளார வந்தோன்னா முடிஞ்சு போச்சு, திருப்பி போகிறதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். ஒரு தடவை தெரியாமல் ஏதோ ஒரு பொருள் வாங்க வந்துட்டு ஏன்டா வந்தோன்னு ஆகிடுச்சு. ஆக்சுவலாக ஆஃபீஸ்லேருந்து பக்கம்னு நினச்சிக்கிட்டு இங்கே வந்து ஆஃபீஸ்லேருந்து எனக்கு போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு உள்ளார தான் ஆகும், 20-25 நிமிஷம். ஆனால் இங்கே வந்துட்டு போனதுனால எனக்கு 2 மணி நேரம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி காலை நேரம் ப்ளஸ் நோன்பு ஃபாஸ்டிங் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் ரோட்ஸ்லாம் வந்து காலியாக தாங்க இருக்குது. ஆக்சுவலாக பெருசாக ஒன்றும் க்ரௌட்லாம் இல்லை. நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். வலது பக்கம்லாம் மரங்கள்லாம் எவ்வளோ அழகாக செழிப்பாக பசுமையாக, அந்த வேப்ப மரங்கள், மற்ற இன்ன பிற அழகான ரெக்ரியேஷ்னல் வேல்யூ உள்ள நிறைய மரங்கள், பிளான்ட் ஸ்பீசிஸ் ரெண்டு பக்கமும் வச்சுருக்காங்க பாருங்கள். நடுவில் அந்த பேரிகேடு வந்து அதுக்கு பக்கத்தில் புல்தரையும் அழகாக அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து முன்னால் ஒரு டெலிவரி இ காமர்ஸ் சகோதரர் பைக் மெசஞ்சர் போயிட்டுருக்காரு. இந்த மாதிரி நிறைய, அது பக்கத்தில் இன்னொருத்தர் தலபாத் நிற்கிறாரு. நிறைய சகோதரர்கள் இந்த மாதிரி வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஹார்ட் ஒர்க்கர்ஸ். இறைவன் அவர்களுக்கு அருள் புரிவானாக, நம்ம எல்லோருக்கும் அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ், ஆமீன். பாருங்கள், அப்படியே பசுமையாக இருக்குது, செழிப்பாக இருக்குங்க. இந்த ரோடை அப்படியே பிடிச்சி நம்ம வந்து அந்த ஊத் மேத்தா என்னுடைய அலுவலகம் வழியாக தான் போக வேண்டியிருந்தது. அப்படியே பிடிச்சி நேராக போயிட்டு E66 பிடிச்சி கடைசி வரைக்கும் போயிட்டு, இது இன்டர்நேஷ்னல் சிட்டி டச் பண்ணியும் போகலாம், DSO Manama road வழியாக டச் பண்ணாமல் E66 Dubai Al Ain road நேராக பிடிச்சி போனீங்கன்னா ஒரு டீவியேஷன் வரும். துபாய் சிலிக்கன் ஓயசிஸ்னு கிளியராக போட்டுருங்க. ஷேக் முகமது பின் ஜாயித் ரோடு வழியாக போனால் அந்த வழியாக தான் நம்ம வந்து இந்த தடவை துபாய் சிலிக்கன் ஓயசிஸ்க்கு போயிட்டு இருக்கோங்க. ஆக்சுவலாக பாருங்கள் எவ்வளவு ரம்மியமாக இருக்குது. இந்த துபாயில் இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன். அந்த ரமதானில் வந்து ஷேகா மரியம் பேலஸ் அப்படிங்கிற ஒரு பேலஸில் வந்து நோன்பினுடைய ஒவ்வொரு நாளும் 30 நாளில் ஒவ்வொரு நாளும் 29 30 நாளில் ஒவ்வொரு நாளும் ஃப்ரீயாக பிரியாணியும் அரீசான்னு சொல்லுவாங்க. அந்த ஹோமோஜினைஸ்டு அந்த இந்த இது இருக்குது இல்லைங்களா, கொண்டக்கடலை மட்டன் எல்லாத்தையும் போட்டு ஹோமோஜினைஸ் பண்ணி நல்லா கூழ் மாதிரி ஆக்கி அது ஒரு நல்ல இதாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அரபிக் ஃபுட் அது அரீஸ்னு சொல்லுவாங்க, அரீசா அரீஸ். அது வந்து அதுவும் பிரியாணியும் இங்கே அல்சீஃப், நான் வந்த இடத்துக்கு பக்கத்தில் தாங்க அல்சீஃப்ங்கிற ஒரு இடம் இருக்குது. அல் மக்தூம் பிரிட்ஜ், துபாயினுடைய அல் மக்தூம் பிரிட்ஜ் பக்கத்தில் உள்ள அல்சீஃப் ஏரியாவுக்கு உள் பக்கம் உள்ள ஷேഖா மரியம் பேலஸில் தான் இந்த ஃப்ரீ பிரியாணி கொடுக்குறாங்களாம். ஃப்ரீ பிரியாணி, ஃப்ரீ அரீசா. நண்பர் சொன்னார், ஆக்சுவலாக நாங்கள் ஒரே கட்டடத்தில் வேலை செய்கிற இன்னொரு கம்பெனியில் வேலை செய்கிற நண்பர், அவர் சொன்னார், எனக்கு ஆஹா இது தெரியாமல் போச்சுன்னு சொல்லி. ஆனால் பெரிய கியூ, ஒரு நாளைக்கு 4000 to 5000 பேர் க்யூவில் நின்று வாங்குவாங்களாம். அது 2 மணிக்கே ஆரம்பிச்சிருவாங்களாம், 2 இல்லை 2:30க்கு, 2லேருந்து 5 மணி வரைக்கும் பிஸியாக இருக்குமா, பெரிய க்யூ நின்றுக்கிட்டே இருக்குமா. நீங்கள் கையில் யுட்டென்சில்ஸ் பாத்திரம் எடுத்துகிட்டு போனாலும் ஓகே, இல்லை எடுத்துகிட்டு போகலனாலும் உங்களுக்கு பேக்கடு அழகாக அந்த அலுமினியம் ஃபாயிலில் ஒரு ரிசப்டக்கிள் மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ அந்த ஒரு அமைப்பில் அந்த ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு அழகான ஒரு சிக்கன் பிரியாணி குவான்டிட்டியும் ப்ளஸ் வந்து அரிசையும் கொடுப்பாங்க. அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் ட்ரை பண்ணலை. எனக்கு எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன நெருடலாக இருந்துச்சுன்னா, இப்போ வந்து நம்ம இந்த 4000 5000 பேர் பெரிய க்யூன்னா நம்ம வந்து வீக்கெண்டில் தான் போகிற மாதிரி இருக்கும். வீக்கெண்டில் நிறைய வேலைகள் இருக்குது. எப்போவாவது ஒரு வீக்கெண்டில் பார்ப்போம். இல்லை அந்த அளவுக்கு ஒர்த்து தானாங்கிறத விட அந்த இடத்துல போய் அந்த மக்கள்லாம் எப்படி அங்கே இது பண்ணுறாங்க, அந்த மக்களை அவதானிக்கிறது, கவனிக்கிறது, இதை விட மிக முக்கியமாக இவ்வளவு பேருக்கு இந்த ஒவ்வொரு நாளும் ஃப்ரீயாக உணவு கொடுக்குற அந்த பரந்த மனம் படைத்த, வள்ளல் மனம் படைத்த அந்த ஷேഖா மரியம் அவர்கள், அந்த அரச குடும்பத்தை சேர்ந்த எல்லோருக்கும் இறைவன் அருள் புரிவானாக. மிகப்பெரிய விஷயங்க சாப்பாடு வந்து இந்த நோன்பு டயத்தில் சுவையான சிறப்பான சாப்பாடுங்க. கேட்டரிங் சர்வீஸ் மூலமாக ஆர்டர் பண்ண மிக சிறந்த சிக்கன் பிரியாணியும் மிக சிறந்த அரிசியும் கொடுக்குறாங்களாம். அதையும் ஃப்ரீயாக ஒரு நாளைக்கு 4000 5000 பேருக்கு 30 நாளைக்குன்னா பாருங்கள் எவ்வளவு செலவாகும். எதையும் பொருட்படுத்தாமல் நீட்டாக அதுக்குன்னு டிப்ளாய் பண்ண ஒரு பெரிய குரூப் ஆஃப் டீமே அங்கே நின்றுக்கிட்டு இந்த க்யூவை வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஸ்ட்ரீம்லைன் பண்ணுமா. அவ்வளவு ஒரு திறம்பட அந்த விஷயம் நடக்குன்னு சொன்னார் நண்பர். ஒரு தடவை நான் போய் பார்க்கணும், அதையும் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போட முயற்சி பண்ணுறேன் இந்த ரமதானில் இன்ஷா அல்லாஹ், துபாயில் இருக்கிறதுனால. சரியா? ஆமாங்க, பாருங்கள் வலது பக்கம் இது தெரியுதுங்க, அது பேரே மறந்துச்சு பாருங்கள், ஊது மேத்தாவில் உள்ள அந்த டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்சுவலாக துபாய் ஃப்ரேம். ஓகேங்களா? டக்குன்னு வாயில் வரல. அங்கேருந்து ஊது மேத்தாவிலேருந்து வெளியில் போயிட்டுருக்கேங்க. இடது பக்கம் வலது பக்கம் எல்லாம் சாலைகள் பிஸியாக இருக்குது, பசுமையாக இருக்குது. நேராக அப்போ வந்து நான் வழக்கமாக இதே ரோட்டில் ஆஃபீஸ்லேருந்து திருப்பி வரப்போ திருப்பி இதே ரோட்டில் போய் அந்த ராசல் ஹோர் அந்த ஒரு எக்ஸிட் எடுப்பேன். எக்ஸிட் எடுக்காமல் இப்போ E66லேயே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நேராக துபாய் அலைன் ரோட்லேயே போய் ஒரு டிவியேஷன் எடுத்து துபாய் சிலிக்கன் ஓயாசிஸ்க்கு போகிறது தாங்க இன்றைக்கி பிளான் ஆக்சுவலாக. சரிங்களா? வாகனங்கள் வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை. எவ்வளோ விஸ்தீரணமான ரோட்ஸ் பார்த்தீங்களா? 5 4 5 ட்ராக் இருக்குது. பெருசாக ஒன்றும் வாகனங்கள் இல்லை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஃபாஸ்டிங், வீக்கெண்டு, ப்ளஸ் டைமிங்கு எல்லாமே அந்த மாதிரி அந்தளவுக்கு ஒன்றுமே வாகனங்களுடைய நெருக்கடி இல்லை. ஆனால் ஓரளவு நான் ஆரம்பித்தேன் இல்லைங்களா, என்னுடைய பிரயாணத்தை ஆரம்பித்தேன் காலையில், அந்த கட்டத்தில் இருந்தது ஷேக் முகமது பின் ஜாயித் ரோட்டில். இப்போ E66 Dubai align ரோட்டில் அந்தளவுக்கு கூட்டம் பெருசாக இல்லை. நல்லா சூப்பராக இந்த ஸ்பீட் லிமிட்டுக்குள்ளார வண்டியை செலுத்திக்கிட்டு DSO Dubai Silicon Oasis Dubai in Bangalore. இங்கே கொஞ்சம் வறட்சியாக இருக்கிற ரோடெலாம் பளீர்னு ஒன்றும் பெரிய பெரிய பசுமை இல்லை. இப்போ துபாய் சிலிக்கன் ஓயாசிஸ் வரோம் பாருங்கள், உள்ளார அற்புதமாக நல்ல பசுமையான காட்சிகளோடு காட்சியளிக்கும். அங்கே போயிட்டு இந்த வேலையை முடிச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதாங்க. போய் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய தொழுகையை முடிச்சுட்டு படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்ம நெருங்கிட்டோங்க. ஆக்சுவலாக துபாய் சிலிக்கன் ஓயாசிஸ் அந்த பகுதியை நெருங்கிட்டு இருக்கோம். வாகனங்கள் எங்கே போனாலுமே வாகனங்கள் இருக்க தான் செய்யுது. இந்த துபாய் சிலிக்கன் ஓயசிஸ் வந்து அது ஒரு ஃப்ரீ ஜோன். இது பாருங்கள், இந்த ஆப்போசிட்டில் இந்த பில்டிங் தெரியுது இல்லைங்களா, அதுதான் வந்து துபாய் சிலிக்கன் ஓயசிஸ்னுடைய அடையாளம், ஐகானிக் ஸ்பேஸ். பாருங்கள், உள்ளார வந்த பிறகு துபாய் சிலிக்கன் ஓயசிஸ் வந்து கொஞ்சம் அற்புதமான ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கும், நல்ல பசுமை அதிகமாக இருக்கும், பூக்கள் டெக்கரேஷன், அந்த ஹார்டிகல்ச்சர், லேண்ட்ஸ்கேப்பிங், அந்த இதெல்லாம் வந்து அர்பன் பிளானிங்லாம் இந்த ஒரு சின்ன டவுன் மாதிரி இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா. திடீர்னு என்னமோ உள்ளுக்குள்ளார திடீர்னு அலைனுக்கு இல்லை பெங்களூருக்கு நீங்கள் வந்துட்ட ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமாக இருக்குங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த சித் SIT பில்டிங்னு சொல்லுவாங்க, சித் பில்டிங், அங்கே வந்துட்டு அப்படியே நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். பாருங்கள், கட்டடங்கள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது பார்த்தீங்களா, செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே உள்ளார வந்தோடனே எனக்கு DSO ரொம்ப பிடிச்ச இடமா போயிடுச்சுங்க. இப்போ அந்த கட்டடத்துக்கு உள்ளார வந்துட்டாங்க. பார்க் பண்ணிவிட்டு இங்கே பார்க் பண்ண அரை மணி நேரத்துக்கு மேலே காசாங்க. வெளியில் போய் காசு தான், வெளியிலையும் காசு தான். இங்கே 10 திரகம் ஒரு மணி நேரத்துக்கு, அரை மணி நேரத்துக்கு மேலே. வெளியில் போனால் 4 திரகம் தான். எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணுவானு சொல்லிட்டு வெளியில் போய் அந்த பார்த்தீங்களா அங்கே பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள், பார்க் பண்ணியாச்சுங்க. Thank you guys for வாட்சிங். Have a fantastic day ahead. Take care.